கல்லீரலில் உள்ள நஞ்சுகளை அகற்ற சில தவறான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமந்தாவிற்கு இன்ஸ்டாகிராமில் 33 மில்லியன் ஃபாலோயர்கள் உள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாக அந்த மருத்துவர் குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவ நிபுணர் என்ற பெயரில் பங்கேற்றவர் உண்மையில் மருத்துவர் இல்லை என்றும் அவருக்கும் கல்லீரல் பிரச்சினைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அந்த மருத்துவர் கூறியுள்ளார். கல்லீரல் தொடர்பான அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் அந்த நபர் மருத்துவ நிபுணராக அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளதாகவும் மருத்துவர் சிரியாக் ஆபி பிலிப்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். நடிகை samantha நடத்திய நிகழ்ச்சியில் சர்ச்சை எழுந்திருப்பது திரைத்துறையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமை காட்டு முள்ளங்கி கல்லீரல் பிரச்சனையை தீர்க்கும் என்று தவறான தகவல். மருத்துவ நிகழ்ச்சி என்ற பெயரில் வதந்தி பரப்பியதாக samantha மீது புகார். நடிகை samantha தனது சமூக வலைதள பக்கத்தில் டேக் 20 என்ற பெயரில் போட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினார். இதில் தி வெல்னஸ் கோச் என்ற அமைப்பின் நிபுணர் ஒருவர் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கான தீர்வு குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் கல்லீரல் நோய்கள் மற்றும் அதற்கான மருந்துகள் என கூறி பல தவறான தகவல்கள் பரப்பிவிடப்பட்டதாக சிரியாக் ஆபி பிலிப்ஸ் என்ற மருத்துவர் புகார் எழுப்பியுள்ளார். கல்லீரல் நிபுணராக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வருவதாகவும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் முட்டாள்தனமாக கருத்துக்கள் பரப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக டேண்டிலைன் எனப்படும் சீமை காட்டு முள்ளங்கியின் வேர் மூலம் கல்லீரல் நோய்க்கு சிகிச்சை பெற முடியும் என்றும்